இந்த 12 ஆண்டு காலமாக நாங்கள் நடத்திய போராட்டங்களை வரிசைப்படுத்தினா மணி 12:30, இரவு 12:30 மணி வரை கூட ஆகும். அவ்வளவு இந்த மக்களுக்கான போராட்டம், இந்த மண்ணுக்கான போராட்டம், இந்த மாணவர்களுக்கான போராட்டம், தொழிலாளர்களுக்கான போராட்டம், மகளிருக்கான போராட்டம், மீனவர்களுக்கான போராட்டம், என் தமிழ் சமூகத்தின் அறிஞர் பெருமக்களுக்கான போராட்டம், என் மொழிப்போர் தியாகிகளுக்கான பென்ஷனுக்கான போராட்டம், என் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்பதற்காக போராட்டம், என் போக்குவரத்து தொழிலாளர்கள் பணிமூப்பு அடிப்படையிலே ஓய்வு பெற்ற பிறகு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதிய தொகைக்காக போராட்டம், கிராம நல பணியாளர்களுக்கு என்று போராட்டம், சாலை பணியாளர்களுக்கு என்று போராட்டம், ஆக மக்களுக்காக பணி செய்கின்ற மருத்துவர்களுக்காக போராட்டம் என்று எல்லா என் தமிழ் சமூகத்தின் போராட்ட களத்தில் இருக்கிற என் தமிழ் மக்களுக்காக களத்தில் இறங்கி எவரிடத்திலும் ஒரு ரூபாய் நன்கொடை பெறாமல் இங்கே அமர்ந்திருக்கின்ற என் கட்சி நிர்வாகிகளுடைய சொந்த உழைப்பில் சொந்த பணத்தை போட்டு பிரிதொரு மக்களின் உரிமைக்காக, பிரிதொரு அரசு சார்ந்த மக்களின் வாழ்வுரிமைக்காக களத்தில் போராட்டங்களையும் பேரணிகளையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுக்கிற ஒரு மாபெரும் அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஒன்னே ஒன்று இருக்குன்னா அது தமிழக வாழ்வுரிமை கட்சி.